எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த kilanguli, அதாவது இந்த பனங்கொட்டை குழியை வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா கிழங்குழின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பீலி வந்துருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த கிழங்கு விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன். ஸோ இந்த பக்குவத்தை தவற விடாமல் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கிழங்குகளை வந்து பிடுங்கி ஆகணும். இப்போ இதை வந்து நம்ம டிலே இன்னும் டிலே பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நார் சத்து அதிகமாயிரும், நார் வந்து தன்மை ரொம்ப அதிகமாயிரும், நம்ம சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்காது கிழங்கு. இதுதான் பக்குவம். ஸோ ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, அதாவது பனங்கிழங்கும் முத்தி போச்சுன்னா தும்பு தான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு பழமொழியும் இருக்குது இங்கே வழக்கத்தில். ஸோ அதனால் அந்த காலத்தை பயிர் செய்யணும், அந்த கரெக்டான பக்குவத்தில் வந்து நம்ம அறுவடை பண்ணணும், கரெக்டான பக்குவத்தில் நம்ம வந்து விதைகளையும் விதைக்கணும், அறுவடை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த பக்கத்து இதில் பார்த்திங்கன்னா கம்பமுள்ளாம் போட்டிருப்போம். ஸோ அதுவுமே நல்லா விளைஞ்சி வந்திருக்கு. ஸோ வந்து நம்ம காலத்தை எப்போவுமே வந்து கரெக்டாக பயிர் செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து மழை காலத்தில் போடப்பட்டது. இப்போ வெயில் காலம், தை மாதம் வந்து மழை இல்லை. ஸோ அதனால் நம்ம தண்ணி நனைச்சி பிடுங்கிறதுக்கு வந்து ஈஸியாக நம்ம தண்ணி நனைச்சிருக்கோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து எப்பவும் பிடுங்க போகிறீங்கன்னா அந்த ஏரியா வந்து தண்ணியை நல்லா ஊற்றி நனைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து கிழங்கு பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஃப்ரண்டில் வந்து இப்படி ஆழமாக தோண்டணும். தோண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பிடுங்க ஆரம்பிக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளைச்சலாக இருந்தால் இப்படி கொடி மாதிரி கமந்து இந்த விதைகள்லாம் விழும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து விளைச்சல் வந்து சரியான விளைச்சல். அதே மாதிரி நம்ம கிழங்கு பிடுங்கணும் அப்படின்னு சொன்னால் நிரப்பாக விளைஞ்சிருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல விளைச்சல் அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன் தான் அது. அப்புறம் வந்து இதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. பனங்கிழங்குல ஆக்சுவலாகவே நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், we are treated with இந்த நீம் ட்ரீ லீவ்ஸ், அதாவது வேப்பங்குலைகளை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதில் வேப்பங்குலைகளை இதுக்கு மேலே அடை அடுக்கியிருக்கோம். அதனால் வந்து அந்த எசன்ஸ் எல்லாமே உள்ள இதில் இந்த கிழங்கு வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வெடிப்பு இருக்கும் இந்த கிழங்குல. இது வந்து நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விளைஞ்சிட்டுன்னு அர்த்தம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம பிடுங்க வேண்டியது இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த வேப்பங்குச்சிகள் இதெல்லாம் வந்து நல்லா மக்கி போயிருக்குது. ப்ளஸ் வந்து இந்த வேப்பங்குலைகள் பார்த்திங்கன்னா நல்லா மச்சு அதோட எசன்ஸ் எல்லாமே இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இறங்கியிருக்கும். ஸோ அதனால் இந்த கிழங்குல வந்து ஆல்ரெடி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஆட் ஆன் ஃபீச்சர் மாதிரி இன்னும் இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம இதை வந்து மேக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இது நல்ல விளைச்சலான ஒரு கிழங்கு இப்படி இருக்குது. ஸோ நம்ம இதே இதே மாதிரி இதில் எவ்வளோ தேவையோ நம்ம எவ்வளோ இதை வந்து அவிச்சும் சாப்பிடலாம், சுட்டும் சாப்பிடலாம். நம்ம எவ்வளோ அவிக்க முடியுமோ, எவ்வளோ தேவைக்கு நம்ம சுட முடியுமோ அதை வந்து பிடுங்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பிடுங்கி எடுக்கணும். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ நிறைய புக்ஸு, நிறைய ஸ்டடீஸ் இதை பற்றி இருக்குது. நிறைய யூடியூப்ஸ்லேயும் இதை பற்றி போட்டிருக்காங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்ம நீங்கள் வந்து பனங்கிழங்குகள் வந்து தை மாதம் இந்த சீசனில், தை மாசி இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கும். ஸோ இதை வந்து உங்களுக்கு பக்கத்தில் கிடச்சுன்னா இதை வாங்கி சாப்பிடுங்க. அப்படி இல்லை இந்த பனம்பழங்கள் நிறையா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி மணல் மேடை அமைச்சு, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் வந்து மணல் மேடை அமைச்சு இந்த வேப்பங்குலைகள் இல்லைன்னா கொழிஞ்சி குலைகள் வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா இப்படி பயிரிட்டு அதை உண்ணுங்க. இது அவிச்சதுக்கப்புறம் உள்ள கிழங்கு. Thanks for வாட்சிங் this. Thank you.